மனைவி எவ்வளவோ எடுத்து கூறியும் கணவன் கேட்கவில்லை. உன்னை விட்டுவிட்டு மற்றொரு பெண்ணுடன் குடும்பம் நடத்தப் போகிறேன் என்று அந்த கணவர் கூறியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த மனைவி என்ன செய்தார் பார்க்கலாம்.
நெல்லை மாவட்டம் களக்காடு அருகே உள்ள ஜே நகர் மேல காலனியைச் சேர்ந்தவர் ஜான்சன். இவர்தான் தனது மனைவியின் கைகளாலேயே கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். இப்படி மனைவியே கணவனை கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜான்சனின் முதல் மனைவி சில வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். இவரது இரண்டாவது மனைவி பேரின்பம். இந்த தம்பதிக்கு 4 மகள்கள் உள்ள நிலையில் 2 மகள்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது. பேரின்பமும் ஜான்சனும் கட்டிட வேலைக்கு சென்று வந்தனர். ஒன்றாக கட்டிட வேலை பார்த்தபோதுதான் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில்தான் ஜான்சனுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த மற்றொரு பெண்ணுக்கும் இடையே தவறான தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பேரின்பம் ஜான்சனை கண்டித்துள்ளார். ஆனால் ஜான்சனோ தனது தொடர்பை நிறுத்திக் கொள்ளவில்லை. இது தொடர்பாக 2 பேருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அதேபோல் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மீண்டும் 2 பேருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது 2 பேருக்கும் இடையே கடும் வாக்குவாதமும் நடந்துள்ளது. ஆவேசமடைந்த ஜான்சன் மனைவி பேரின்பத்திடம் உன்னை கைவிட்டுவிட்டு நான் அந்த பெண்ணுடன் குடும்பம் நடத்த சென்று விடுவேன் என்று கூறியுள்ளார். இதனால் பேரின்பம் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். தன்னை விட்டுவிட்டு காதல் கணவர் பிரிந்து விடுவாரோ என்ற மன உளைச்சல் அவருக்கு ஏற்பட்டுள்ளது. பிறகு இருவரும் உறங்கச் சென்றுள்ளனர். அதிகாலையில் எழுந்த பேரின்பம் பால் பாக்கெட் வாங்குவதற்காக ஜான்சனிடம் பணம் கேட்டுள்ளார். ஆனால் பணம் கொடுக்க மறுத்த ஜான்சன் மூன்றாவது மகளை திருமணம் செய்வதற்கும் பணம் தர மாட்டேன் என்று கூறியுள்ளார். இதனால் மேலும் அதிர்ச்சியடைந்த பேரின்பம் அப்போதுதான் அந்த கொடூர காரியத்தை செய்துள்ளார். வீட்டிலிருந்த மண்வெட்டியை எடுத்து ஜான்சனின் முகத்தில் சரமாரியாக வெட்டினார். இதில் படுகாயமடைந்து இரத்த வெள்ளத்தில் மிதந்த ஜான்சனை அக்கம்பக்கத்தினர் மீட்டு நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கே சிகிச்சை பலனின்றி ஜான்சன் உயிரிழந்தார்.
ஜான்சங்கருக்கும் அவர் மனைவிக்கும் கொஞ்ச நாளாக தகராறு நடந்துகிட்டே இருந்தது. ஆனால் நல்ல மனுஷன்தான். அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் நல்லா தான் இருந்தாங்க. இருந்ததில் என்ன வேறு கட்டுப்பாடு நடந்ததுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டாம் திருப்பு வந்து எப்படின்னாட்டா இப்போ ஒரு கொஞ்சம் நாளாகவே கொஞ்சம் பயங்கர பிரச்சனை, ஒரு 6 மாத காலமாகவே பயங்கர பிரச்சனை நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு வந்து அவங்க கொலை நடக்கும் அன்னைக்கு நைட்டு வந்து கொஞ்சம் அவங்களுக்குள்ள தகராறு நடந்திருக்கு. அந்த தகராறில் வந்து அவங்க என்ன மனக்கசப்போ அவங்க வந்து தவறான முடிவு எடுத்து இப்படி இதாகிட்டு.
இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த களக்காடு காவல் நிலைய போலீசார் பேரின்பத்தை கைது செய்தனர்.
சேஜ நகரில் இருந்த என்னுடைய அன்பு தம்பி சான்சனும் அவங்களுடைய வாழ்க்கை துணைவியாரும் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக தாங்க இருந்தாங்க. ஏதோ அவங்களுடைய வீட்டினுடைய பிரச்சனையினால் அன்பு சகோதரி அவர் ஏதோ சண்டையினால் அவங்களுக்கு நடந்து விட்டது. இதுதான் சம்பவம்.
தவறான தொடர்பை கைவிட மறுத்த காதல் கணவரை மனைவியே கொடூரமான முறையில் கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. Srimurugan, News 7 Tamil, Kalakkad.